லைவ்ல பாத்தீங்கன்னா வந்து செம்மையா வந்து போயிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏஞ்சல் டிவில்ஸ் டாஸ்க் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சேன் ப்ரோமோ போட்டிருந்தாங்க, அதை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சேன் ப்ரோமோ வந்துட்டு லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். என்ன பாத்தீங்கன்னா அந்த ஒரு சண்டை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது. இப்ப எதனால உருவாச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம நூத்தி முப்பது தோப்புக்கரணம் போட்டிருந்தாங்க. தோப்புக்கரணம் வந்துட்டு Tharshika வந்துட்டு ஜெஃப்ரியை போட சொன்னாங்க. போட சொல்லும்போது வந்துட்டு சப்போர்ட்டா வந்துட்டு நம்ம ஜெஃப்ரிக்கு வந்துட்டு நம்ம எப்பயுமே வர புள்ளி கேங் SACHANA C Soundarya and Jackqulin இவங்க வந்துட்டு வராங்க. இது எதுக்கு தான் இந்த சௌந்தர்யா ஜாக்லின் வராங்க, இவங்க வந்துட்டு உங்க ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதனால தான் வந்துட்டு பண்ணிருக்காங்க. இதுல வந்து பயங்கர ஒரு கிளாஷ், பயங்கரமான ஒரு தில்லுமுல்லாம் நினைச்சு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா புரியும். அந்த ஒரு சண்டைக்கு அப்புறம் வந்து இவங்க வந்துட்டு Tharshika வந்துட்டு வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜாக்லின் சௌந்தர்யா வந்து ஒத்த ஆளு, நீங்க ரெண்டு பேரும் பிரி பிரின்னு பிரிச்சது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இனிமே மஞ்சள் வச்சுக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி Tharshika சுத்தமா வந்துட்டு அந்த ஒரு பயங்கரமா வந்துட்டு Tharshika வந்து ரெண்டு பேரும் பொல பொலன்னு பொலந்து எரிஞ்சுட்டாங்க. இப்ப வந்துட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு ஜாக்லின் சௌந்தர்யா வந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ நாங்க நல்லவா மக்கள், நாங்க நல்லவ மக்கள், எங்களை போய் வந்துட்டு புள்ளி பண்ண சொல்றாங்க மக்கள், நாங்க எப்படி பண்றது மக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஜாக்லினும் சௌந்தர்யா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அந்த ஒரு ரியாக்ஷன் வந்துட்டு பண்ணிக்கிட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு அழுதுகிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. மிக மிக சிறப்பா இருக்கு மக்கள். இவங்க புள்ளி பண்ண தெரியாதா, எனக்கு வந்து புள்ளி எல்லாம் பண்ண தெரியாது, இவங்க பண்ற மாதிரிலாம் எனக்கு வந்து கொடுமைலாம் பண்ண தெரியாது, நாங்க டிவிலே இல்ல. அப்புறம் என்னமா மஞ்சரிக்கு என்னமா பண்ணீங்க? உண்மையா நேச்சுரலாவே நீங்க புள்ளி பண்றாரு, மஞ்சரிக்கு என்ன பண்ணீங்க? மஞ்சரிக்கு இவங்களாச்சும் ஒரு டாஸ்க்ல பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க உண்மையாலுமே வந்து டிவில் பண்ணிட்டு இருந்ததை நாங்க பாத்துட்டோம், நீங்க ஒண்ணும் நடிக்காதீங்க ஜாக்லின் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் மிச்சவங்க எல்லாருமே வந்து மீட்டிங் உள்ளுக்குள்ள போட ஆரம்பிச்சாங்க. டிவில்ஸ் எல்லாம் இவங்க வந்து கேமரா முன்னாடி அழுதுட்டு இருக்காங்க. என்ன அருண் எல்லாம் ஜெயில போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika வந்துட்டு சொன்னாலும் ஜெயில போடலாம். இது எதனால வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்க சம்பந்தமே இல்லாம வந்துட்டு சௌந்தர்யா உள்ள நுழைஞ்சாங்க. ஜாக்லினுக்கும் தர்ஷிகாவுக்கும் சண்டை. இதுல சம்பந்தமே இல்லாம வந்துட்டு உள்ள நுழைஞ்சது பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யா ஏதோ உங்க அப்பா இது Bigg boss வீடு, உங்க அப்பா வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ சொல்லி சீ போ அப்படிங்கிற மாதிரி வந்து பைத்தியம் அப்படி இப்படின்னு வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்துட்டு Tharshika வந்துட்டு இவங்க வந்து அப்பெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது Bigg boss வீடு, உங்க அப்பா வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி Tharshika ஒண்ணு சொல்ல, அதனால எகிரிட்டு வந்து நம்ம தர்ஷிகாவை அடிச்சுட்டு தர்ஷிகாவை தள்ளி விட்டாங்க. அப்படி சொல்ல போனா கையை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அந்த சௌந்தர்யா எதுக்கு உள்ள வந்துச்சுன்னு தெரியல. எப்ப பாரு வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் முட்டிக்கிட்டு அப்படியே நடுவுல வந்துட்டு Tharshika வந்துட்டு வந்துட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. எதுக்குதான் அப்படி வருது அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு தெரியல. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருண் வந்துட்டு இவங்க வந்து ஜெயில போடலாம், இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயில போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க ஜெயில போட்டோம்னா வந்துட்டு ஆஹ் நம்ம இவங்க கண்டென்ட் அந்த மாதிரி ஒரு நல்லவன், நாங்க நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் ஆகணுங்கிறக்காண்டி இவங்க கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அருண் பிரசாத் வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களை மட்டும் ஜெயில போடலாம், ஒருத்தவங்களை விட்டுலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி வந்து சௌந்தர்யா ஜெயில போடுற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சௌந்தர்யா சாத்தனை வந்து நடுவில் ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு Anshitha வந்து காஞ்ச மிளகா சாப்பிடுவாங்க, அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் காஞ்ச மிளகா கொடுத்தேன். அதுக்கு வந்து சாத்தனை என்ன பண்றாங்க, சரி நம்ம ஜாக்லின் எங்க போய் காஞ்ச மிளகாலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னதை வந்துட்டு கேவலப்படுத்தி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA ஒரு பக்கத்து சொல்ல, இதுல வந்துட்டு மக்களுக்கு மத்தியில வந்து இது ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதை நீட்டா பண்ணுங்கிறக்காண்டி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுல புள்ளி பண்ணிட்டு இவங்களும் பண்ணாம இவங்களும் ஓபி அடிச்சுட்டு இவங்களும் சாணி பின்னாடி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தவங்க வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னு சத்தியமா தெரியல. அதுக்கப்புறம் வெளியில இருந்த ஜாக்லின் சௌந்தர்யா வந்துட்டு உள்ள கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் இந்த மாதிரி இவங்க அப்பா வந்துட்டு சொன்னனால வந்துட்டு நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ கூட வந்து ஜாக்லினுக்கும் Tharshika தான் பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து நடுவுல வந்து அப்பா சொன்னனால தான் நான் உள்ள, அப்பா சொன்னனால தான் நான் உள்ள அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து உள்ள வரது வந்து பார்க்க முடியுது. எதுக்கு தான் எனக்கு தலையால அடிச்சுக்க மாதிரி இருக்குது. என்னடா எபிசோட் பாக்குறதுக்கே சத்தியமா அந்த ஒரு எபிசோட் பார்க்கும்போது லைவ்ல மட்டும் எனக்கு ப்ளீஸ் Bigg boss அந்த ஒரு சௌந்தர்யா மட்டும் எனக்கு காமிக்காதீங்க. ஒரு ஒரு மணி நேரம் காமிக்கிறீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் நான் பார்க்கவே இல்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வந்துட்டு காமிக்காதீங்க, சௌந்தர்யா வந்து சுத்தமா காமிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ வந்துட்டு அந்த ஒரு அப்பா வந்துட்டு சொன்ன மீன் பண்ணனால வந்துட்டு சொன்னாங்க. அது வந்து Tharshika நான் அப்பாவை மீன் பண்ணல, இப்ப எப்படி வந்துட்டு மாமியார் வீடு இல்ல அப்பா வீடு இல்ல அந்த மாதிரி சொல்ற மீனிங் தான் நான் சொன்னேன், ஒரு ஜாலியா தான் சொன்ன வச்சு அவங்க அப்பாவே வீடு இல்ல அப்பா வீடு இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் உண்மையாலுமே எல்லாம் சொல்ல Jackqulin அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே சொல்லி அழுகுறாங்க. அந்த நம்ம Tharshikaவும் அழுகுறாங்க. நான் அப்படி சொல்லியிருந்தா I am really sorry அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ நான் வந்துட்டு நான் எடுத்துக்குவேன், என் பக்கத்துல இருக்கவங்க எடுத்துக்குவாங்களே, உனக்கு சண்டைனா வந்துட்டு நீ எதுக்கு நீ பக்கத்துல இருக்கவங்களை கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படிலாம், என் பக்கத்துல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin சொல்றாங்க. உன்னதான் மாத்திட்டான், உனக்கு தான் ரோசம் வரணும், உன் பக்கத்துல இருக்கவங்க நீ தின்னா அர்த்தம் தின்ற மாதிரியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உன் ஃப்ரெண்டு தின்னுச்சுன்னா அடுத்தவங்க பிய தின்ற மாதிரியா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. இதுல வந்துட்டு யாரை ஜெயிலுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது மேபி வந்துட்டு இவங்க Jackqulin சௌந்தர்யா ரெண்டு பேருமே ஜெயிலில் போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு மேபி ஒவ்வொரு ஆளா தான் போடணும், மேபி அந்த ஒரு Tharshikaவை அடிச்சனால வந்து சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் ஜெயில போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்துட்டு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு பயங்கரமா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டேனா இன்னைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்குங்க. லைவ் எல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ஃபுல்லாவே ஒரு எபிசோட் பாக்குற மாதிரி வந்துட்டு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா எனக்கு போயிட்டு இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நைட் வந்துட்டு அந்த ஒரு ஜெயில் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வச்சு செஞ்சு விட்டாங்கன்னு தான் சொன்னோம். நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ போட்டு மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆஹ் Tharshika வந்துட்டு பிரி பிரி பிரிச்சு செஞ்சுட்டாங்க Jackqulin சௌந்தர்யாவும். எனக்கு என்ன கேள்வினா, மஞ்சரி வந்துட்டு ரியலாவே வந்துட்டு நீங்க வந்துட்டு டிவில் வேலை பண்றீங்க, இப்ப ஏன் அப்படி பண்ண தெரியாது, நான் நல்ல மாதிரி நடிக்கிறேன், இதெல்லாம் பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு அழுதிட்டு இருக்காங்க கேமரா முன்னாடி. இதெல்லாம் எதுக்குன்னா மக்கள் மத்தியில வந்துட்டு பேர் வாங்கணுமா, இதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல, உங்களை பத்தி நாங்க தெரிய வைக்கணும்ல. பிஆர் டீம் எவ்வளவு வேலை செஞ்சாலும் நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத கரெக்டா கணிச்சு சொல்றவங்க தான் ரிவ்யூவர்ஸ். அந்த மாதிரி தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஒன்னு பிஆர் டீம்ஸ் எல்லாம் இறங்குவாங்க, ஆமா அப்படி பேசினா Creativelive இப்படி பேசுறாப்ல, ஒரு இப்படி பேசுறாப்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அண்ட் அதெல்லாம் வந்துட்டு தட்டி விட்டு போக வேண்டியதான். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஜெயிலுக்கு வந்துட்டு நைட் வந்து போறாங்க, அது யாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. And bye.